மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் 70க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த பிப்ரவரி மாதத்திற்கான ஊதியம் இதுவரை வழங்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டிய பணியாளர்கள் நகராட்சி நிர்வாகத்திடம் கேட்டபோது ஊதிய தொகைக்கான காசோலை முன்னாள் ஒப்பந்ததாரர்களிடம் வழங்கப்பட்டுவிட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த தூய்மை பணியாளர்கள் சீர்காழி பேருந்து நிலையம் அருகே உள்ள முன்னாள் ஒப்பந்ததாரர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட 50க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் திடீரென மயிலாடுதுறை சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த சீர்காழி போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர்.
சொல்றாங்கல்ல, அந்த அசுத்தத்தெல்லாம் நாங்க சுத்தம் பண்றோம். எங்க வயித்துல எதுக்கு அடிக்கணும்? ஒரு கான்ட்ராக்ட் எடுத்தவங்க எடுத்து வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்களா? வேலை வாங்குறப்ப வந்து நின்னு பேசுறாங்கல்ல, அதுக்கு சம்பளத்தை அவங்க எங்களை மதிக்கிறாங்களா? அவங்க வேலை
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே மாங்குடி கிராமத்தை சேர்ந்தவர் ராமமூர்த்தி மகள் யாழினி. இவர் புதுக்குடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் யாழினி மற்றும் அவரது தோழிகளான சுகன்யா, பானுஸ்ரீ ஆகியோருடன் மாங்குடியில் உள்ள கண்மாயில் குளிக்க சென்றுள்ளார். அப்போது யாழினி தண்ணீரில் மூழ்கியுள்ளார். இதனையடுத்து உடனிருந்த 2 மாணவிகளும் யாழினியை காப்பாற்ற முயற்சித்துள்ளனர். அப்போது 3 பேரும் தண்ணீரில் மூழ்கியுள்ளனர். இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் உடனடியாக சுகன்யா, பானுஸ்ரீ ஆகிய 2 மாணவிகளை காப்பாற்றினர். இதில் யாழினி தண்ணீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து பார்த்திபனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். தருமபுரி மாவட்டம் கருதும்பட்டியை சேர்ந்தவர் ஆர்த்தி ராம். இவர் தனியார் பெயிண்ட் கம்பெனியில் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் ஆர்த்தி ராம் வேலை காரணமாக கோவையிலிருந்து தருமபுரி செல்வதற்காக ரயிலில் பயணம் செய்துள்ளார். அப்போது ரயில் திருப்பூர் ரயில் நிலையத்தில் வந்து நின்றபொழுது ஆர்த்தி ராம் வைத்திருந்த லேப்டாப் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இது தொடர்பாக ஆர்த்தி ராம் திருப்பூர் ரயில்வே காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் லேப்டாப்பை திருடிய கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த அஸ்கார் என்பவரை கைது செய்து அவரிடமிருந்து லேப்டாப்பை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே சின்ன வாகைக்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி 50வது ஆண்டு விழா நிகழ்ச்சி பள்ளி தலைமை ஆசிரியர் குமுதா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர் ராமச்சந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் இடைநிலை ஆசிரியர் அழகு, பரமசிவன் மற்றும் தேவக்கனி பள்ளி மாணவ மாணவிகளும் பொதுமக்களும் பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி அருகே வெள்ளப்பட்டி சோதனை சாவடியில் மரைன் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அப்பகுதியில் வந்த சரக்கு வாகனத்தை சந்தேகத்தின் பேரில் சோதனை செய்ததில் அதில் 35 பைகளில் 1400 கிலோ ரேஷன் அரிசி கடத்தி கொண்டு வரப்பட்டது தெரியவந்தது. இதனை அடுத்து அரிசியை பறிமுதல் செய்த மரைன் போலீசார் கடத்தலுக்கு பயன்படுத்திய சரக்கு வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். மேலும் கடத்தலில் ஈடுபட்ட பூப்பாண்டியாபுரத்தை சேர்ந்த கருப்புசாமி என்ற இளைஞரை கைது செய்தனர். கடலூர் மாவட்டத்தில் நில மீட்பு உரிமைக்கான போராட்டத்தில் ஈடுபட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் மற்றும் கட்சியின் தலைவர்கள் கைது செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த மறியல் போராட்டத்தில் கட்சியினர் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு காவல்துறையை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் DSP Balaji பேச்சுவார்த்தையை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து பின்னர் விடுவித்தனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் கால்நடை பராமரிப்பு துறையின் சார்பில் வெறிநோய் ஒழிப்பு தடுப்பூசி முகாமினை மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தொடங்கி வைத்தார். இம்முகாமில் 100க்கும் மேற்பட்ட நாய்களுக்கு வெறி நோய்க்கு எதிரான தடுப்பூசியை இலவசமாக செலுத்தினர். மேலும் தடுப்பூசி செலுத்தப்பட்ட நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டதற்கான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள திருத்துறைப்பூண்டி சுதந்திர போராட்ட தியாகி பி. சீனிவாசராவ் நினைவு மண்டபத்தில் ரூபாய் 23 லட்சம் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் சிறப்பு பழுது சீரமைப்பு பணிகள் மற்றும் மின் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதனை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு ஆய்வு செய்து பணிகளின் நிலை குறித்த செய்தியை மக்கள் தொடர்பு அலுவலர்களிடம் கேட்டறிந்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி வஉசி பேருந்து நிலையத்தில் உள்ள கோயம்புத்தூர் செல்லும் பேருந்து நிறுத்தம் பகுதியில் அரசு பேருந்து ஒன்று நின்றுள்ளது. அப்போது அங்கு மதுபோதையில் வந்த இளைஞர் ஒருவர் ஆபாசமாக பேசி பேருந்தின் முகப்பு கண்ணாடியை உடைத்து நடத்துனரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனையடுத்து பொதுமக்கள் போதை ஆசாமியை பிடித்து கட்டி வைத்து பழனி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போதை ஆசாமியை கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே சில்லாங்குளம் முத்துக்கருப்பன் மேல்நிலைப் பள்ளியில் பெண் குழந்தைகள் தற்காப்பு கலை பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வந்தது. இதன் நிறைவு விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் கலந்து கொண்டு சிறப்பாக தற்காப்பு கலை பயிற்சி செய்து காட்டிய மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பேசிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், தற்காப்பு கலை பயிற்சி மேற்கொண்ட பெண் குழந்தைகளுக்கு எத்தகைய சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ள நம்பிக்கை வரும் என்று தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டம் தட்டான்தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் விவேக். ஓரின சேர்க்கையாளரான இவர் கிராண்ட் செயலி மூலம் கோவையை சேர்ந்த சுந்தர், திருப்பூரை சேர்ந்த ஜோயல் மேத்யூ, சந்திரசேகர் ஆகியோருடன் பழகி வந்துள்ளார். இந்நிலையில் விவேக் பெங்களூரிலிருந்து சட்டவிரோதமாக மெத்தபெட்டமைன் என்ற போதைப் பொருளை ரயில் மூலம் திருப்பூருக்கு கொண்டு வந்துள்ளார். பின்னர் தனது நண்பர்களான சுந்தர், ஜோயல் மேத்யூ, சந்திரசேகர் ஆகியோருடன் திருப்பூர் ரயில் நிலையம் பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் அறை எடுத்து ஊசி மூலம் அந்த போதைப் பொருளை பயன்படுத்தியுள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த திருப்பூர் வடக்கு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று போதைப் பொருளை பயன்படுத்திய 4 பேரையும் கைது செய்தனர். மேலும் அவர்கள் வைத்திருந்த 1.180 மில்லி கிராம் அளவிலான மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து இந்த போதைப் பொருளை யாரிடமிருந்து வாங்கினார் என்பது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை கிருஷ்ணராஜபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா முகமது. இவர் வீட்டின் அருகில் உள்ள வேப்ப மரத்தில் மலைதேன் கூடு ஒன்று இருந்து உள்ளது. இந்நிலையில் ராஜா பகுதியில் உள்ள வேப்ப மரத்தை வெட்டியுள்ளார். அப்போது தேன் கூட்டிலிருந்து கிளம்பிய மலை தேன் குளவிகள் ராஜா முகமது, அவரது மனைவி காதர்பாத், மகன் சகுபர் அலி மற்றும் மரம் வெட்டிய நபர் காளிமுத்து ஆகியோரை கொட்டியது. இதில் படுகாயமடைந்த அனைவரும் தேவக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில் ராஜா முகமது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து தேவக்கோட்டை தாலுகா காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அருகே அரும்பூர் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் முன்னதாக நடைபெற்ற விளையாட்டுப் போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி உள்ளிட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாணவர்களின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் காரியாபட்டி பேரூராட்சி நிர்வாகம், காவல்துறை மற்றும் பொதுமக்கள் பங்களிப்புடன் காரியாபட்டி பேரூராட்சி பகுதிக்கு உட்பட்ட 12 இடங்களில் 35 CCTV கேமராக்களை அமைத்து காரியாபட்டி காவல் நிலையத்தில் 24 மணி நேரமும் கண்காணிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள CCTV camera கட்டுப்பாட்டு அறையை விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கண்ணன் துவக்கி வைத்தார். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே மல்லாங்கிணர் பகுதியில் கஞ்சா விற்பனை செய்வதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் கள்ளக்குறிச்சி சுமத்துவரம் பைபாஸ் ஜங்ஷனில் மல்லாங்கிணறு சார்பு ஆய்வாளர் மகேஸ்வரன் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது சந்தேகத்திற்கு இடமாக வந்த மதுரை முத்துப்பட்டி வடம்பழஞ்சியை சேர்ந்த வீரமணிகண்டன், விருதுநகர் மாவட்டம் சின்னப்புளியம்பட்டியை சேர்ந்த முத்துராமன் ஆகிய இருவரையும் நிறுத்தி சோதனை செய்ததில் அவர்களிடமிருந்த சாக்லேட் பேப்பரில் பள்ளி மாணவர்களுக்கு விற்பனை செய்வதற்காக வைத்திருந்த 1.500 கிலோகிராம் கஞ்சா பறிமுதல் செய்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே தாண்டவன்குளம் கிராமத்தில் TVS தனியார் அறக்கட்டளை மற்றும் அரசு உயர்நிலைப் பள்ளியின் சார்பில் உலக சிட்டுக்குருவி தினம் கொண்டாடப்பட்டது. இதில் விவசாய ஆலோசகர் எபினேசர் கலந்து கொண்டு மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினார். அப்போது சிட்டுக்குருவியின் சிறப்பு மற்றும் அதன் சுறுசுறுப்பு தன்மை, அதன் பறக்கும் வேகம் பற்றியும் மாணவர்களுக்கு எடுத்துக் கூறினார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த வெண்ணந்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அக்கரைப்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி துவங்கி 106 ஆண்டுகள் நிறைவடைந்தன. இதனை முன்னிட்டு பள்ளியின் நூற்றாண்டு விழா, ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா என முப்பெரும் விழா பள்ளியில் நடைபெற்றது. முப்பெரும் விழாவிற்கு பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கோபாலகிருஷ்ணன் தலைமை வகித்தார். இவ்விழாவில் முன்னாள் ஆசிரியர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சேலம் இளம்பிள்ளை சாலையில் உள்ள கஞ்சமலையில் திடீரென காட்டுத்தீ ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் கஞ்சமலையில் இருந்த அரிய வகை தாவரங்கள், மூலிகை செடிகள், மரங்கள் என ஆயிரக்கணக்கான மரங்களும் தீப்பிடித்து எரிந்தது. பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்து வருகின்றனர். சென்னை மதுரவாயில் அடுத்த செட்டியார் அகரம் பகுதியில் செயல்பட்டு வரும் பர்னிச்சர் குடோனில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதில் குடோன் முழுவதும் தீ பரவி மளமளவென கொழுந்துவிட்டு எரிந்துள்ளது.
இதுகுறித்து தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த மதுரவாயல், பூந்தமல்லி, விருகம்பாக்கம் என 10க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்களில் விரைந்த 50க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் 3 மணி நேரமாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இச்சம்பவம் குறித்து வானகரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை மதுரவாயல் சுற்றுவட்டார பகுதியில் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் புழக்கத்தில் உள்ளதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. மதுரவாயல் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்ட போது வானகரம் பகுதியில் மெத்தபெட்டமைன் போதைப் பொருளுடன் இருவர் சிக்கினர். விசாரணையில் இருவரும் புழல் பகுதியைச் சேர்ந்த கிஷோர்குமார் மற்றும் மணிகண்டன் என்பது தெரியவந்தது. இதில் மணிகண்டன் கேட்டரிங் வேலை செய்து வருபவர் என கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்கள் கொடுத்த தகவலின்படி வானகரம் பகுதியைச் சேர்ந்த ஃபாசில்வுல்லா என்பவரை போலீசார் பிடித்தனர். இதனையடுத்து 3 பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து 5.07 கிராம் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் மற்றும் ஒரு இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். பின்னர் மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சி ஊராட்சிக்கு உட்பட்ட கிளம்பி கிராமத்தில் அமைந்துள்ள ஆதிதிராவிட நடுநிலைப்பள்ளி ஆண்டு விழாவில் துணை ஆட்சியர் தமிழ்செல்வி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சிறப்புரையாற்றினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் ரமேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாணவ மாணவிகளின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் ஓவியப் போட்டி, பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டி, விளையாட்டுப் போட்டி, நடனப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. பின்னர் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
வருக வருகவே, வணங்கி பாடுகின்றேன் வருகவே, அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவே.